சூடாக இல்லாவிட்டால் ரத்தத்தில் வேகம் இல்லை, சேட்டைகள் இல்லாவிட்டால் இனிமை இல்லை.
Hi friends, welcome back to our channel. இந்த சம்மர் சீசனுக்கு எங்கே வெளியே போகலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம திருச்சியில் இப்போதைக்கு கல்லணையில் தாங்க அதிகமாக தண்ணி வந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம திருச்சி காவேரி பாலத்தில் தான் போய்கிட்டு இருக்கிறோம். காவேரியிலே பாருங்கள் எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்குதுன்னு. இங்கேயே எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்குது அப்படின்னா அப்போ என்ன கல்லணையில் நிறையா தண்ணி வந்துட்டு இருக்கும். அதனால் நம்ம இன்னைக்கு கல்லணைக்கு வந்தாச்சு. karikaracholan இந்த கல்லணையை கட்டியதற்கான காரணம் கேட்டிங்கன்னா ரொம்ப வியக்கத்தக்க வகையில் தான் இருக்கும். அந்த காலகட்டங்கள்லேயே பல போர்களை நடத்தி அதில் வெற்றி பெற்று ஒரு மாபெரும் அரசனாக இருந்தவர் தான் நம்ம karikaracholan. அந்த காலகட்டங்களில் நம்மள்கிட்ட என்னதான் வளங்கள் இருந்தாலும் நம்மளால் நமக்கு தேவையான உணவை வந்து நம்மளால் தயார் செய்ய முடியலை. அதனால் பார்த்திங்கன்னா இலங்கையிலேருந்தும் பர்மாவில இருந்தும் karikaracholan வந்து உணவுப் பொருட்களெல்லாம் இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தார். அதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ஆறு தான். காவேரி ஆறு சோழ நாட்டை எப்படி வளமாக இருக்கிறதுக்கு இவ்வளோ காரணமாக இருக்கோ அதே மாதிரி சோழ நாடு வறட்சி ஆகிறதுக்கும் இந்த காவேரி தான் காரணமாக இருந்தது. உணவு உற்பத்தி காலங்களில் நம்ம காவேரியிலிருந்து வர்ற அதிக அளவு தண்ணியினால் அது வெள்ளப்பெருக்காக மாறி அதனால் சேதமடைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் வறட்சி காலங்களில் மழை தண்ணி இல்லாமல் நம்ம காவேரி ஆறு வற்றி போயிடுது. அதனால் தண்ணியே இல்லாமல் எல்லா தானியங்களும் கருகி போயிடுறதா சொல்லப்படுது. இப்படி அளவுக்கு அதிகமாக பெய்கிற மழையினாலையும் அதிலிருந்து வர்ற வெள்ளத்தினாலையும் இல்லை தண்ணியே இல்லாமல் வறட்சியாலையும் வந்து தானியங்கள் வந்து நம்மளால் உற்பத்தியே பண்ண முடியலை. அதனால் வந்துட்டு உணவுக்காக ரொம்ப தட்டுப்பாடு வந்திருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்ம கரிகால சோழனுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைஞ்சிருது. இதை வந்து எப்படியாவது கட்டுப்படுத்தணும், இதுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு வந்து karikaracholan ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மொத்த சிந்தனையும் யோசிச்சுட்டு இருக்கிற அதே சமயம் நம்ம karikaracholan காவேரி பூம்பட்டினத்தில் ஒரு கடற்கரை ஓரத்தில் நின்று யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அந்த கடற்கரையிலிருந்து வர்ற அலையினால் நம்ம கரிகால சோழனோட காலில் பட்டு அவர் காலை சுற்றி இருக்கிற மண் எல்லாமே உள்ளே இழுத்துட்டு போயிருந்திருக்குது. இவருக்கே தெரியாமல் பார்த்தீங்கன்னா இவரோட கால் வந்து மண்ணில் புதஞ்சிருது. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி உள்ளே அடிச்சு அடிச்சுட்டு போயிட்டு இருந்ததுனால இவரோட வெயிட் வந்து அப்படியே உள்ளே இறங்கி இருக்குது தரைக்குள்ளே. அப்போ தான் யோசிச்சுட்டு இருக்கிறாரு, நம்ம எதுவுமே பண்ணாமே நம்மளோட காலை நமக்கே தெரியாமல் இந்த தண்ணியானது நம்மளை உள்ளே இழுத்து இவ்வளோ புதைய வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறாரு. அதை வந்து ஒரு கடவுளோட செயலை எடுத்துக்கிறாரு. கடவுள் வந்து நமக்கு ஒரு அறிவுரை கூறியிருக்கிறாரு அப்படின்னு சிந்தனையில் வந்து செயல்படுது அவருக்கு. அடுத்தபடியாக நேராக புறப்பட்டு நம்ம நாட்டுக்கு வராரு. நம்ம நாட்டுக்கு வந்த உடனேயே வந்துட்டு காவேரியால் எந்தெந்த இடத்துலலாம் அதிக அளவு வெள்ளத்தினால பாதிக்கப்படுது அப்படிங்கிறத ஆய்வு செய்கிறாரு. கரெக்டாக இந்த இடத்துல இருந்து தான் அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இங்கிட்டு இருக்கிற விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. இங்கேருந்து அந்த ஆரம்பம் ஆரம்பிக்கிறதுனால தான் கரெக்டாக இந்த இடத்த தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் காவேரி ஆறோட அகலம் வந்து குறைய தொடங்குகிறது. அதே மாதிரி கொள்ளிட ஆற்றோட அகலம் வந்து இந்த இடத்துல இருந்து தான் விரிவடையுது. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வர்ற காவேரி ஆறு கரெக்டாக கொள்ளிடத்தில் வந்து ஒரு சேருற இடம் இந்த இடம் தான். இந்த இடத்துலேருந்து தான் காவேரி ஆறும் கொள்ளிட ஆறும் கடலை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது ஒன்றா. அப்படி பயணிக்க ஆரம்பிக்கிற இடமானது இந்த இடத்துல இருந்து தான் கடலை நோக்கி ரொம்ப சரிவான நிலையில் போகிறதா சொல்லப்படுது. அதனால் வெள்ளப்பெருக்கு அதிகம் ஆரம்பம் ஆகிற இடம் இந்த இடம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நேரடியாக நீங்களே இந்த காட்சியை பார்க்கலாம். கல்லணையோட தேக்கி வைக்கப்பட்டிருக்கிற அந்த காவேரி ஆற்று தண்ணியை பாருங்கள், எந்த அளவுக்கு அலை மோதிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி அணை கட்டியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ தண்ணி வந்துகிட்டு இருக்குது. காவேரி ஆற்றோட தண்ணி அந்த காலகட்டங்களில் காற்றாற்று வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சொல்லுக்கேற்ப அவ்வளவு தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும். அதுவும் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த ஆற்றுக்கு நடுவில் ஒரு தடுப்பணை கட்டி anaikattu போடணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. இது வந்து நம்ம கரிகால சோழனுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைஞ்சிருக்குது. இந்த anaikattu கட்டுறதுக்கு முன்னாடி karikaracholan வந்து இடத்த வந்து நல்லா ஆய்வு செய்கிறாரு. அந்த மண்ணின் தன்மையை குறித்து பார்க்குறாரு, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அணை கட்டுவதற்காக திருச்சியிலிருந்து பல நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டிருந்து மாட்டு வண்டிகளாலும் யானைகள் மூலமாகவும் கற்களை வரவழைக்கிறாரு. கற்களோட அளவு 3 அடி அகலத்தை தாண்டாமலும் 5 அடி நீளத்திற்கு குறைவாகவும் 1.25 அடி உயரத்தை தாண்டாமலும் இதே மாதிரி 2 டன் கற்களை தேர்வு செய்கிறாங்க. இந்த கற்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த ஆற்றுக்கு நடுவில் விழுகிற மாதிரி போடுறாங்க. அந்த கற்கள் எல்லாம் உருண்டு பிறண்டு ஒரு குறிப்பிட்ட இடம் போனோன்னே அங்கே போய் எல்லாமே அப்படியே பதிய ஆரம்பிச்சிருது. பதிஞ்சதுக்கப்புறம் ஒன்றன் மேலே ஒன்றா அப்படியே புதஞ்சு ஒரு தடுப்பு சுவராக அணையாக எழும்புது. ஆனால் இந்த செயல் இப்போ சொல்கிறதுக்கு இவ்வளோ எளிதாக இருக்கும். ஆனால் அந்த காலகட்டங்களில் இதை வந்து கரெக்டாக நம்மளால் கணிச்சிருக்க முடியாது. எந்த இடத்துல கல்லை போட்டால் எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகும், எங்கே வந்து நிற்கும், ஒரு anaikattu உருவாகும் அப்படின்னு அந்த அளவுக்கு துல்லியமாக கணிச்சிருக்கிறது. நம்ம கரிகால cholan எந்த அளவுக்கு ஆழ்ந்து யோசித்து இந்த செயலை செயல்படுத்தியிருக்கிறாரு பாருங்க. இப்படி அணை கட்டுறதுக்காக ஆற்றில் போடப்பட்ட ஏற்கனவே போடப்பட்ட பாறைகளுக்கும் அதற்கு அடுத்ததாக புதிதாக போடப்படுகிற பாறைகளுக்கும் இடையில ஒட்டிக்கிறதுக்காக ஒருவித ஒட்டும் பசையை வந்து அந்த பாறைகள் மேலே தடவி அதை போட்டிருக்கிறாங்க. அப்படி அந்த காலகட்டங்கள்லேயே வெறும் களிமண்ணாலேயே ஒரு ஒட்டும் பசையை உருவாக்கி இந்த பாறைகள் மேலே தடவி இப்படி இவ்வளவு கடினமாக பிடிச்சிக்கிற மாதிரி உருவாக்கி போட்டிருக்கிறாங்க. ஆனால் அது என்ன பசை அப்படின்னு சொல்லிட்டு 2000 ஆண்டுகள் கழித்தும் இன்றளவும் நம்மளோட ஆராய்ச்சியாளர்களால் அதை கண்டுபிடிக்க முடியலை. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு மேலாகவும் எவ்வளவோ வெள்ளங்களாலும் புயல்களாலும் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் இன்றளவும் ஒரு மாபெரும் கம்பீர தோற்றத்துடன் காட்சியளிக்கும் பெருமை நம்ம கல்லணைக்கு உண்டு. இந்த கல்லணை கட்டிய பிறகுதான் சோழ நாடு படிப்படியாக செல்வ செழிப்போட வளர தொடங்குச்சு. இதற்கப்புறம்தான் உணவு தானியங்களை இறக்குமதி செஞ்சிட்டு இருந்த சோழ நாடு உணவு தானியங்களை ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு வளர தொடங்குச்சு. அதன் பிறகு தென்னிந்தியாவிலேயே ஒரு நெற்களஞ்சியமாக சோழ நாடு விளங்குச்சு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த தண்ணியிலேயே கல்லை ஒன்று மேலே ஒன்றா போட்டு அது வெறும் களிமண்ணை வச்சே ஒரு ஒட்டிக்கிற பசையை தயாரித்து இவ்வளோ பெரிய கல்லணையை உருவாக்கி இருக்கிற பெருமை நம்ம கரிகால சோழனுக்கு உண்டு. இவ்வாறு தான் நம்ம கரிகால சோழனால் இந்த கல்லணை உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு கூறுது. அந்த வரலாறு இங்கே இருக்கிற மணிமண்டபத்திலேயே போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற கல்லணை வீடியோவில் போட்டிருக்கிறோம், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கே கல்லணையை சுற்றி பார்க்கலாம் வாங்க.
தண்ணி இப்போ கல்லணையில் நிறையா போயிட்டு இருக்குங்க. பாருங்கள் எப்படியெல்லாம் பசங்க உள்ளே குதிச்சு நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கிறாங்கன்னு. நம்ம லாஸ்ட் டைம் கல்லணை ஒரு டைம் வந்திருக்கிறோம். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இதில் சுத்தமாக சொல்லப்போனால் தண்ணியே இதில் வரல. அந்த சைடு கொள்ளிடம் சைடு, அந்த சைடு ஆற்றுல போகிற தண்ணியை தான் திறந்து விட்ருந்தாங்க. அதை தான் பார்த்துட்டு அங்கே போய் உள்ளே இறங்கி குளிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். லாஸ்ட் டைமு அங்கே தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டயத்தில் இங்கே தான் பசங்க சொல்லியிருந்தாங்க தண்ணி நிறையா வந்துட்டு இருக்கு கல்லணையில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காவேரி ஆற்றுல தண்ணி அங்கே போகும்போதே பார்த்தேன். சரி அப்போ கண்டிப்பாக கல்லணையில் தண்ணி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இவ்வளவு தண்ணி இருக்கும் அப்படின்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு தண்ணிங்க. எவ்வளோ தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறாங்க பாருங்க. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இவ்வளோ தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டாலும் உள்ளே குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னும் வேற லெவலில் என்ஜாய்மெண்ட்டு. பசங்களாம் பாருங்கள் எப்படி நல்லா ஓடி என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கிறாங்கன்னு. இந்த சைடும் தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இருக்கிற அணைக்கட்டுலையும் தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. மொத்தம் 3 anaikattu இருக்குது. 3லையுமே பார்த்தீங்கன்னா தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. அதில் இந்த அணைக்கட்டில் தான் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நிறையா பேரும் இந்த அணைக்கட்டில் தான் ஃபுல்லாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஃபேமிலியாக வந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருந்தாலும் சரி, இல்லை ஃபுல்லாக கப்புள்ஸாக வந்திருந்தாலும் சரி, கல்லணைக்கு இப்போ வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான வைப்பு போயிட்டு இருக்கு. இப்போ இங்கே குளிச்சுட்டு இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பசங்க தான் குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மேலே நின்று குதிக்கிறாங்க. அந்த சைடு பாருங்கள், சறுக்கிட்டுலாம் வந்து உள்ளே விழுந்துட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸோட நிறையா பேர் வந்து நல்லா கேங்காக வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. நிறையா பேர் பாலத்துக்கு மேலேயும் நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, ஒரு பையன்லாம் குதிக்கிறான் பாருங்க. அந்த குதிக்கிற இடத்துல அந்த இடத்துல மட்டும்தாங்க ஆழமாக இருக்குது. மற்ற சைடு ஃபுல்லாக ஆழம் கம்மி தான். அதனால தான் கரெக்டாக எல்லாரும் மேலே ஏறி நின்று அந்த இடத்துலயே உள்ளே குதிச்சுட்டு இருக்காங்க. அங்கிட்டு பாருங்க, இன்னொரு பையன் உள்ளே டைவ் அடிக்கிறாங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக பசங்க தான் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. தண்ணி வர்றதுக்கு அந்த வெளியே வர்றதுக்கு என்ட்ரன்ஸ் கிட்ட பசங்க குளிச்சுட்டு இருக்கிறாங்க. கேர்ள்ஸு ஃபேமிலியாக வந்திருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி இந்த சைடு வேறு சைடு நின்று குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அந்த வாய்க்காலில் உள்ளே இறங்கி அப்படியே குதிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறது தான் இன்னும் வேற லெவல் ஃபன்னாக இருக்குங்க. அந்த வாய்க்காலில் உட்காந்தாலே போதும், தண்ணி போகிறதுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஆளை இழுத்துட்டு போயிட்டு இருக்குது. அங்கே பாருங்க, அந்த வாய்க்காலில் போயிட்டு இருக்காங்க பாருங்க. வரிசையாக பசங்களாக உட்காந்துட்டு அப்படியே கேங்காக போயிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா. அந்த வாய்க்கால் மாதிரி இருக்கும், அதில் உட்காந்துட்டு போகும், அப்படியே வளைச்சு அப்படியே போகுதுங்க. செம்மையாக இருக்குது. அணைக்கட்டுலேருந்து தண்ணி வெளியே வர இடத்துல அங்கே பசங்க நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒரு 6-7 பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அது இங்கேருந்து பார்க்கும்போது தண்ணி ரொம்ப தான் வெளியே வருதுனுங்க. அதில் வந்துட்டு குளிக்கல அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வலிக்கி விட்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எப்படி தான் அதில் உள்ளே நிற்கிறாங்கன்னு தெரியலை. அந்த இடத்துல நின்று தண்ணியோட தண்ணியை அப்படியே சறுக்கிக்கிட்டு வந்து உள்ளே வந்து குதிக்கிறாங்க. அது ஆனால் அங்கே அப்புறம் டைவ் அடிக்கிறாங்க பாருங்கள் பசங்களாம். அது கொஞ்சம் அன்சேஃபாக தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம தான் பார்த்து போய்க்கணும் உள்ளே. ஆனால் இங்கேருந்து பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. எப்படி தான் பயக்கிறாங்க, ஒரு இன்னொரு பையன் குதிக்கிறான் பாருங்கள். எப்படி தான் பயப்படாமல் குதிக்கிறாங்களோ. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு.
இந்த தண்ணி குதிக்கிற அந்த சத்தம் கேட்கும்போது இன்னும் செம்மையாக இருக்குங்க. அந்த சல சல சலன்னு அந்த தண்ணி வந்து அணைக்கட்டுலேருந்து வெளியே வந்து கீழே குதிச்சு அப்படியே வருது. அந்த சவுண்டு கேட்குறதுக்கு தாங்க வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம லாஸ்ட் டைம் அணைக்கட்டுக்கு வரும்போது தண்ணி ரொம்ப கம்மியாக ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுவும் நல்லா தாங்க இருக்குது. தண்ணி கம்மியாக வந்தாலும் பார்க்க நல்லா தான் இருக்குது. இப்போ அதிகமாக வந்தாலும் பார்க்க இன்னும் கொஞ்சம் பரவசமாக இருக்குது. தண்ணி நிறையா வரவும் உள்ளே இறங்கி குளிக்கலாம். ஆனால் நமக்கு உள்ளே போகிறது கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் நம்ம கீழே போகலை. மேலேயே தான் நின்று நம்ம வேடிக்கை பார்க்கறதோட சரி, அவ்வளோதான். மேலே நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துட வேண்டியதுதான். அப்படியும் கொஞ்சம் நனையணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கீழே போய் காலை மட்டும் அப்படியே நனைச்சிட்டு வந்துட வேண்டியதான். அதுதான் நம்மளோட இது. ஏன்னா பசங்களோட நிறையா பேர் வந்திருந்தா ஒன்றும் தெரியாது, நம்ம பாட்டில் ஜாலியாக உள்ளே இறங்கி குளிக்கலாம். நம்ம தனியாக வந்திருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம மேலே நின்றுட்டு வேடிக்கை மட்டும் தான் பார்க்க போகிறோம். அந்த சைடு உள்ளே நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் தாங்க அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க ஆற்றுக்கு நடுவில். அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள், ஆற்றோட அந்த எண்டில் பாருங்கள், அங்கே வரையும் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக ஃபேமிலியாக இருக்கவங்கெல்லாம் அந்த சைடு நிற்கிறாங்க. இங்கே பசங்களாக இருக்கவங்க இந்த சைடு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க. நேர் ஆப்போசிட் இதுக்கு நேராக அங்கே பாருங்கள், அணைக்கட்டில் ஒரே பனிமூட்டமாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த அணைக்கட்டுலேருந்து வர அந்த நீராவி தாங்க. அதுலேருந்து வர்றது அப்படியே பனித்துளி மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே காற்றுல அப்படியே வருது. சூப்பராக இருக்குங்க, நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு. நம்ம இப்போ இங்கே நிற்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த அணைக்கட்டுலேருந்து வர்ற தண்ணியோட அந்த இது வந்துட்டு நம்ம மேலே படுதுங்க. அப்படியே சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன மலைச்சாரல் மாதிரி இருக்குது. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் கரெக்டாக 3 மணிங்க. கிளைமேட்டு பாருங்கள், மழை வர்ற மாதிரி இருக்குது. நல்லா அந்த ஆற்று ஓரத்தில் வந்துட்டு இப்படி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. கிளைமேட்டும் இன்னும் வேறு லெவலில் இருக்குது. இங்கேருந்து அந்த பார்க்குற வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களே, செம்மையாக இருக்குங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் இதில் இங்கே பசங்க குளிக்கிறத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் செம்ம ஃபன்னாக இருக்குங்க. பாருங்கள், ஒருத்தன் அங்கிட்டு குதிக்கிறான், ஒருத்தன் அங்கிட்டு குதிக்கிறான், மாற்றி மாற்றி அங்கிட்டு இங்கிட்டும் குதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. டைவ் அடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தாண்டி தாண்டி டைவ் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம இங்கேருந்து இன்னும் வேடிக்கை பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடு இங்கே ஒரு பையன் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள்லாம் கண்டிப்பாக இங்கே கல்லணை வர்றீங்க அப்படின்னா தனியாக மட்டும் வந்துடாதீங்க. அப்புறம் என்னைய மாதிரி நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு போகணும். ஏன்னா மொபைல் எல்லாமே வச்சுருக்கேன், யார்ட்டையும் கொடுத்துட்டு போக முடியாது, வெளியேயும் வைக்கவும் முடியாது, நம்ம உள்ளெல்லாம் இறங்கி உள்ளே போய் குளிக்கவும் முடியாது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 4-5 பேர் வந்திருந்தீங்கன்னா நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். உள்ள பசங்களோட தான் வந்து நல்லா கேங்காக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க குதிச்சுட்டு. ஆனால் இங்கே குளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக தாங்க இருக்கணும். நம்ம பசங்களோட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டில் எல்லா இடத்துலையும் உள்ளே குதிக்க முடியாது. சில இடத்துல கல் இருக்கும், பாறைகள் இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் பார்த்து தான் குதிக்கணும். குளிக்கும்போது பார்த்திங்கன்னா அதேமாதிரி சேஃபாக தான் இருக்கணும். இல்லாட்டி ஆற்றுல தண்ணி கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் நம்மளே அடிச்சுட்டு போயிடும். நிறையா நியூஸ் நம்மளே பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இதுலேயும் போயிட்டு நீச்சல் தெரியாதவங்க உள்ளே விழுந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். ஆபத்து வந்தோடனே இறங்கி காப்பாற்றுற நண்பர்களும் இருக்கிறானுங்க. அதே மாதிரி ஆபத்து வந்தோடனே விட்டுக்கிட்டு ஓடுற நண்பர்களும் இருக்கிறானுங்க. எல்லா நண்பர்களையும் ஒரே மாதிரியும் சொல்ல முடியாது.
அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக குளிச்சுட்டு ஜாக்கிரதையாக வரணும். இந்த சைடு பாருங்கள், ஒரு 4-5 பேர் பசங்க அப்படியே ஒன்றா போயிட்டு இருக்கிறானுங்க பாருங்கள். அதெல்லாம் ட்ரெயின் போகிற மாதிரி இருக்குங்க. உள்ளே மட்டும் குதிச்சா மட்டும் போதுங்க, அதுவே இழுத்துட்டு போயிடுது தண்ணி. அதுக்குன்னே இந்த வாய்க்கால் கட்டி வச்சிருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அந்த வாய்க்கால் உண்மையாலுமே எதுக்கு கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா, மீன் பண்ணை வந்து இங்கிட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த மீன் பண்ணைக்கு தண்ணி போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாய்க்கால் வந்து சைடில் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த வாய்க்கால் நேராக மீன் பண்ணைக்கு தான் போகுது. தண்ணி வெளியே வர்றதுக்கான இடத்துக்கிட்ட வந்து அங்கே அந்த சைடு இருந்து அந்த சைடு பசங்க நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்க. கிராஸ் ஆகி போகிறாங்க பாருங்க. அதில் கால் வச்சோன்னே பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி மேலே குதிக்குது பாருங்களே. அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்குதுங்க அணைக்கட்டுலேருந்து வெளியே வர்ற தண்ணி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எத்தனை dam இருக்குது பாருங்கள். உள்ளேயே திறந்து விட்றதுக்குன்னே, ஓப்பன் பண்ணி விட்றதுக்குன்னே ஒவ்வொரு டோர்லேருந்து எவ்வளோ தண்ணி வெளியே வந்துட்டு இருக்குது பாருங்கள். இங்கே ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்கங்க. அங்கிட்ட இருந்தால் கும்மி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கிட்டு பாருங்கள் பசங்க ஃபுல்லாக காலை அதில் வச்சுக்கிட்டு அதுக்கு அடியில் ஒருத்தன் பொத்துக்கிட்டு வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கங்க. அதே மாதிரி நம்மளோட என்ஜாய் இவங்க என்ஜாய் பண்ணுறதை நம்ம பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இப்போதைக்கு நிலைமைக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படியெல்லாம் நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணி சுற்றிக்கிட்டு நல்லா விளையாண்டுட்டு இருக்கிறாங்கன்னு. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கனாலும் ஃபேமிலியோடு வந்தீங்கனாலும் கண்டிப்பாக செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு உள்ளே. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நேராக அங்கேருந்து இப்போ மீன் கடைக்கு வந்தாச்சுங்க. இதில் பாறை மீன் சின்ன பீஸ் 20 ரூபா, பெரிய பீஸ் 30 ரூபா. லெஃப்ட் சைடில் வச்சுருக்க இந்த மீன் வந்து ஒரு பீஸ் 40 ரூபாங்க. ஒவ்வொரு பீஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்டு. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நம்மளும் பார்த்தீங்கன்னா இப்போ மீனை சொல்லியிருக்கிறோம், மீன் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. மீன் வந்து நமக்கு இப்போ வறுவல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் கடைக்கு பின்னாடி வந்து இந்த ராட்டனம்லாம் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இதில் ஒரு ஆளுக்கு 40 ரூபாங்க டிக்கெட்டு. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. போனீங்கன்னா நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த சைடு ராட்டனம் இருக்குது, அதே மாதிரி அங்கிட்டும் இருக்குது பாருங்கள். ட்ரெயின் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. ஃபைனலாக மீன் நமக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. மீன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து கொஞ்சம் காரமாக தான் சாப்பிடுவோம், அதனால் பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க மீன். வந்ததுக்கு ஆற்றுல தண்ணி போகிறதையும் பார்த்தாச்சு, நல்லா மீனும் சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது நேராக அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், ஆற்றில் ஆழம் அதிகமாக இருக்குது, யாரும் குளிக்க வேணாங்கிறாங்க. ஆனால் இதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உள்ளே இறங்கி நல்லா குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாலத்தில் பெரிய பஸ் இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா நம்மளால் இங்கிட்ட இருந்து அங்கிட்டு போக முடியாது. அதனால் அது வந்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணி தான் பார்த்து போகிற மாதிரி இருக்கும். இந்த பாலத்துக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் அப்படி குதிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த டேமில் தான் குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அதனால் இந்த டேமில் தான் அலோவ் பண்ணுவாங்க. அடுத்ததான் உங்களுக்கு ஒரு காட்சியை காமிக்கிறேன் பாருங்கள். சூரியன் மறையிற நேரங்க.
இந்த நேரத்தை பார்க்குறதுக்காக தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்று சூரியன் உதிக்கும் அதிகாலையில் பார்க்கணும், இல்லாட்டி சூரியன் மறைகிற நேரத்தில் பார்க்கணும். இது ரெண்டுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணிக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறோம். அதில் தண்ணி அலை மோதுது பாருங்கள். அந்த செம்மையாக இருக்குங்க அந்த சத்தத்தை கேட்கும் போதே. எந்த அளவுக்கு தண்ணி வலிஞ்சு நிற்கிது பாருங்கள் கல்லணையில். அவ்வளோ தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஓப்பன் பண்ணி விட்டுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி மேலே இருக்குது பாருங்கள். அது மிதக்கும் போது அப்படியே குதிக்குதுங்க. அப்படி மான் குட்டி துள்ளி குதிக்கிற மாதிரி அப்படியே துள்ளி குதிச்சிட்டு இருக்குது தண்ணி இந்த சைடு. அதுக்கு நேர் ஆப்போசிட் இந்த பக்கம் பாருங்க, நம்ம பசங்கள்லாம் துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கிட்டு பாருங்க, எல்லாம் குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் அந்த மூலையில் மட்டும்தாங்க, ஒரு ஓரத்தில் மட்டும்தான் ஃபுல்லாக குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சைட்லாம் நடுவுலலாம் அதிகம் பேர் யாரும் வரலை. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இங்கிட்ட வந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த சைட்லாம் போக போக ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதனால் அங்கிட்டு இருக்கிறது தான் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் ஓரத்தில். அதனால் எல்லாம் அங்கே தான் நின்று குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு டேமில் தான் குளிக்கவும் அலோவ் பண்ணுவாங்க. நம்மளும் வர்ற நேரம் எல்லாமே இந்த டேமில் தான் அதிகம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஏன்னா இந்த டேமில் குளிக்கிறது தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அங்கிட்டு பாருங்கள், இந்த சைட்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கிட்டு யாரும் போகவும் மாட்டாங்க. அங்கிட்டலாம் போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி போகும். அதோட ரொம்பவும் வழுக்கி விடும். அங்கிட்டலாம் உள்ளே போக முடியாது. தண்ணி போகிற அழகை பாருங்கள். அதுலேருந்து அப்படியே நீராவி மாதிரி வருது பாருங்கள். அந்த காற்றோட காற்றாக மேலே அப்படியே சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கண்ணு கட்டின தூரம் பாருங்கள், தண்ணி போயிட்டு இருக்குது. இந்த ஆறு பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய ஆறு பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு இருக்குது பாருங்கள். இந்த சைடு தண்ணி கிடக்கும். அந்த தண்ணியில் வந்து அந்த சூரியனை பார்க்கவும் அதில் பட்டு அப்படியே சூரியன் எதிரொலிக்குதுங்க. அப்படியே ஜொலிக்குது தண்ணி பார்க்கறதுக்கு. அப்படியே தக தக தகன்னு மின்னுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மின்னுதுங்க தண்ணி பார்க்கறதுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ பாலத்து மேலே தாங்க போயிட்டு இருக்கிறோம். anaikattu மேலேயே வந்துட்டு நம்மளால் பைக்கில் travel பண்ண முடியுது பாருங்கள். அந்த அளவுக்கு கட்டியிருக்கிறாங்க anaikattu. சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த பாலத்து மேலே போகவும் பார்த்தீங்கன்னா காற்று வந்து ரொம்ப பலமாக வீசுதுங்க. நம்மளால் வந்து மொபைலே சரியாக பிடிக்க முடியலை, அந்த அளவுக்கு காற்று அடிக்குது ஓவராக. காற்று எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்குதோ அதே மாதிரி ஜில்னஸ் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. ஏன்னா தண்ணி தான் ரெண்டு சைடுமே சுற்றிலும் உங்கள் தண்ணியாக அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருக்குங்க காற்று. அடுத்ததாக இன்னொரு anaikattu வந்து நம்ம கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த anaikattuல தண்ணி இன்னும் அதிகமாக தான் வரும். இதில் வந்து அதிகமாக யாரையும் உள்ளே குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த anaikattu பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பூங்காவும் ஒன்று வச்சுருக்கிறாங்க. நம்ம பூங்காவுக்கு போய் பார்க்குறதா இருந்தாலும் பூங்கா போய் பார்க்கலாம். பூங்கா நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும் கல்லணை பூங்கா. அது வந்து உள்ளே டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகணும். அதனால் நம்ம பூங்காக்கெலாம் இப்போ போகலை, anaikattu மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம். இந்த சைடு anaikattuல பாருங்கள், அந்த பூ மாதிரி அந்த இலை மாதிரி இருக்கிறதெல்லாம் பாருங்கள், அதில் தேங்கி இருக்குது பாருங்கள். தண்ணிக்கு மேலேயே அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லாமே ஒரு ஓரமாக வந்து ஒதுங்கிருச்சு. அந்த anaikattuல அந்தளவுக்கு இல்லை, இந்த ஓரத்தில் தான் அதிகமாக இருக்குது. காற்று ரொம்ப இங்கே பலமாக தான் வீசிட்டு இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த சைடு தண்ணி போகிறத பாருங்களேன். இந்த பாலம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. இதில் தண்ணி போகிற டைப். இதில் பாருங்கள் எப்படி தண்ணி போகுதுன்னு. பாலை கட்டை மாதிரி இதில் கட்டி வச்சுருப்பாங்க. அதில் தான் இடையில இடுக்கில் அப்படியே பூந்துட்டு போகிற மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இதில் தண்ணி போகிறது. அங்கே போகிறத விட இங்கே தண்ணி போகிறது அதிகம் சத்தம் கேட்குது. இதில் நார்மலாக தண்ணி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த anaikattuல தாங்க அதிக மீன்லாம் இருந்துச்சு. நம்ம பார்த்தோம், அவ்வளோ மீன்லாம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. நம்ம இங்கே மேலே பாலத்து மேலே நின்னே அந்த மீன்லாம் பார்க்க முடியுங்க. அந்த அளவுக்கு தண்ணியில் மீன் போகிறது அப்படியே தெரியும். பெரிய பெரிய மீனாக போயிட்டு இருந்துச்சு. இதில் வலை போட்டெல்லாம் நிறைய பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
தண்ணி பாருங்கள், கண்ணு கட்டின தூரம். இதுவும் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஆறாக இருக்குன்னு. அடுத்ததாக இங்கே ஒரு அணைக்கட்டில் வந்து தண்ணி போகிறதுக்கான அந்த சமதள மேடை வந்து இப்போ ரீசெண்டாக தான் வேலை பார்த்து வச்சுருக்கிறாங்க. அதில் அதனால் இப்போ தண்ணி போகிறதுக்கு இதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். முன்னாடி வந்து இந்த மேடை வந்து கட்டலை, சும்மா எம்டியாக அப்படியே மண்ணில் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த பாலம் மாதிரி ஒன்று போட்டு கட்டை கட்டி இந்த மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக இப்போ ரீசெண்டாக கட்டி வச்சுருக்கிறாங்க. இதுலேயும் தண்ணி போகிறதுக்காக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்மளும் அப்படியே அணைக்கட்டை ஃபுல்லாக சுற்றி முடித்து பார்த்தாச்சுங்க. கல்லணையில் தண்ணி போகிறதுன்னு சொன்னாங்க நிறையா. வந்ததுக்கு நம்ம நேரம் செலவிட்டு வந்ததுக்கு இவ்வளோ தூரத்துக்கு பரவாயில்லைங்க. தண்ணி போகிறத பார்த்தாச்சு. அதுவும் பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் கல்லணையில் எப்படி தண்ணி நிரம்பி கிடக்குது பாருங்கள். இந்த ரோட்டு ஓரத்துலேயே போகும்போது இந்த கல்லணையோட அழகை ரசிச்சுக்கிட்டே போகலாங்க. அது ரோடு வந்து இந்த ஆற்றுக்கு அருகாமையிலேயே போட்டிருக்காங்களா, பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க வியூ. இங்கேருந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாங்க. இங்கே இடையிலே போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஆற்றுல நடுவுலலாம் இறங்கி குளிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த சைடு போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி பசங்க அங்கே நின்று குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கு கல்லணையை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
சூடாக இல்லாவிட்டால் ரத்தத்தில் வேகம் இல்லை, சேட்டைகள் இல்லாவிட்டால் இனிமை இல்லை.